நான் பார்த்துக்கிட்டேன். எத்தான் ஹைட்டா இருக்குனுங்கிறது நல்லா செம்மையா. ஆ வாத்த ஆ எங்க?
ஆ, ஆ, யோ ஆமா, ஆ, இந்த குஞ்சாண்டியூர் போற வழி தானே?
ஆ நீ ஆ கொஞ்சம் ஆட்டி கொஞ்சம் ஆட்டி ஒரு பாரு, இப்படி போகணும்.
அப்படி போகணுமா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயோ, ஆமா, இங்க என்ன மீட்டிங் போட்டுட்டு இருக்க? யாரு நீ?
நான் எண்ணெய் ஊத்துற ஆள் தான், நீ ஒத்துக்கிட்டா ஊற்றலாம்.
என்ன ஊத்துறாள்?
ஆ
ம் சரி. ஆ.
நீ யார் ஃபஸ்ட்டு வரா, கூட தூக்கிட்டு வரா? யார் நீ?
யோ, நானு இந்த ஊரு ஏரி வேலை பார்க்க வந்திருக்கேன்.
ஓ ஏரி வேலை கிடையாது நீ.
ம் அதான் வேலையெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வரலான்னு வந்தேன்.
ஏன் பின்ன என்ன நீ கிளம்பிட்டா? என்னது க்ளீன் பண்ற நீ?
ஏரியத்தான்.
அங்கேயே காத்தாங்காடி ஒரு ஒரு ஊர் கிளம்பி அங்கேயே தான் போகுது. அது க்ளீன் பண்ண உனக்கு வேலையா?
யோ, அதெல்லாம் போக கூடாதுன்னா அந்த கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, நூறு நாளைக்கு அந்த வேலைக்கு தான் என்ன அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம். ஏ நீ என்கிட்ட ஒரு நாளைக்கு வேலைக்கு வா, இன்னொரு குழந்தை உங்க கூட வேலைக்கு வரும்.
ஆ, வந்தா
அதுக்கும் சேர்த்து நான் சம்பளத்தை வாங்கிக்கலாம். நீ அப்படித்தான் ஒத்துக்கிறியா?
அப்படியா? ஐயோ, அப்படின்னா எனக்கு நீ என்ன வேலை தருவ?
அதுக்கு சொல்லி ஒரு நாளைக்கு வந்து பாரு தெரியும்.
வந்தா
வந்தா வந்தாதான், அதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது.
வந்தா வந்தாதான்.
ஆ
ஏய், இந்த கேர்ள் யாரு பாரு? What a beauty girl.
O
Wow, super.
ah
நீயே சூப்பரா தான் நீக்கிற.
அட சாமி.
ஏன் அவுத்து காட்டுறேன் பாத்துக்கோவே.
ஆ
ஐயோ,
ஏய் ஏய் ஏய், டச் பண்ணாத.
சே ஏ
இந்த கரும்பு பிடிச்சவனை எவன்டா கூட்டுவான்? கரும்புடானே அவன் டச் பண்ண மாட்டேங்கிறான், மறுபடியும் இருக்கிறான் டச் பண்ணாத.
அலப்பற அழிட்டா சாமி.
ஏய், ஆமாடி, இங்க என்ன அடி இருக்குது? இங்க இருக்கிறது இங்க இருக்கும், இங்க இருக்கிறது ஏய்,
இங்க பாரு.
ஓ சாமி,
இழுத்த மூடு. கொஞ்சமா வெக்கம் வேணா இத்தணும்.
அது அடியவே கிடையாது. ரெண்டுமே இல்லை. அந்த கரும்பு பிடிச்சி என்னன்னு தெரியல வந்திருந்து
டேய்
ஆ, நான் ஆம்பளை.
அடியே நொடியா
ஆம்பளையா?
ஆம்பளையா?
ஆமா.
அட தூ.
சேலை அவுத்தா தான் தெரியும் என்ன ஏதுன்னு, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, கண்டுபிடிக்க முடியல.
டேய் நீ இவ இப்படியே சுத்தி இருந்தானா வச்சுக்க, இந்த மார்கழி மாசம் வர இருக்கு, அவ்வளவுதான்.
செய்யும் எங்க இது என்னது?
சரி விடுவாங்க.
ஏ ஆயா பொட்டு குடியா? அட சண்டாளி, இது மூணு வாரம் உள்ள போகுது. ஏறி வேலைக்கு தான் போறியா இல்லை ஓட்ட போட வேறையா?
அதுவாயா, ரொம்ப இறங்கி வேலை செஞ்சதுல ஓட்ட கொஞ்சம் பெருசா போச்சு.
ஆ ஆ
ரொம்ப இறங்கிட்டியோ
யா எந்த அளவுக்கு எவரும் யார் இருந்தாலும் வேலை செய்யுது இறங்கி.
அதெல்லாம் யாரு இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்?
ஆ சரி சரி, ஒன்றும் சொல்ல வேண்டாங்க, நீ கிளம்பாயா. எனக்கு ஒரு மார்க்கும் என்ன இல்லையோ உதடுக்கு மேலே பாருவா கருஞ்ச. ஆ
அதெல்லாம்
நீ என்ன பூசணி எவ்வளவு நேரம்?
சரி கிளம்பு கிளம்பு, இவளை கூட்டு போ போ. நீ ஏன் நிற்கிறா?
பேர் என்ன? வந்ததுல இருந்து அவன்கிட்டயே தான் பேசிட்டு இருக்கிறாயா?
என் பேரு முதல்ல கேபிள் வெளியே தெரியுது, உள்ள போடு.
என் பேரு நான் மேல சுத்திடுறேன்.
என் பேரு, என் பேரு பாப்பாத்தி.
ஆ சொல்லு.
இங்க சப்பாத்தி.
என்ன சப்பாத்தியா?
ஆ
என்ன?
அது
பாப்பாத்தி.
ஓ பாப்பாத்தி ஆமாண்டா.
சப்பாத்தியா பாப்பாத்தியா?
சரி.
சரி சரி சரி.
பாப்பாத்தி.
ஆ ஆ
ஆ சரியா. ஆ, யோ ஆமா, இந்த ஆள்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், நீங்களா போறீங்களா?
கிளம்பு கிளம்பு கிளம்புடா கிளம்புடா கிளம்புடா.
ஏ ரொம்ப நேரம் இருக்காத, அவ்வளவுதான்.
யோ போயா.
நான் போட்டா
ஆ நான் பேசிக்கிறேன்.
நீ போ.
சரி, உன் தலையெழுத்தை மாத்த முடியாது.
நான் வர்றேன்.
ஏய்
அடிச்சுடா,
ஹே பாய்.
ஆயா போயிட்டு.
இழுத்து மூடிட்டு போ முதல்ல. ஐயோ நீ இவ்வளவு அழகா இருக்க எப்படி?
அதெல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா செஞ்ச வேலைங்க.
அப்பா அம்மா செஞ்ச
அந்த அளவுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு தீனிலாம் போட்டு வளர்த்துறாங்க.
அவ்வளவு அழகாவா?
ஆ
ஐயோ என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
ஆ
சரியா, எனக்கும் நேரமாவது இதை கேட்கலான்னு தான் நினைச்சேன்.
ஆ சரி, இடுப்புல என்னது?
அவங்க இருக்கும்போது கொஞ்சம் கூச்சமா இருந்ததா? அதுவா?
இன்னொரு வாட்டி வச்சியாடா வச்சியாடா ஒரு வாட்டி ஒரு வாட்டி சரி சரி சரி
ஏன் நான் ஒரு வாட்டி வச்சு எடுத்ததுதான். இதோ வெத்தலை வேலை செய்யும் போது கலப்பா இருக்கும்போது போட்டுக்கலாம் பாரு.
வச்சு ஒரு ஆ இது என்ன வெத்தலை இது? ஏன் இந்த காலம் கிடக்குது? அண்டாளி, இது என்ன கரு காம்பளம் கருப்பு கிடக்குது?
ஐயோ என் வெத்தலை அப்படிதான் இருக்கும்.
ஆ கருப்பாக தான் கிடக்குமா? ஆமா.
ஆமா, நான் வாங்குற வெத்தலை அப்படிதான் இருக்கும்.
ஓ சரி, இதுக்கு என்ன பாகு போடுவ? என்ன பாகு இதுக்கு போடுவ நீ?
இதுக்கா கொட்டைப்பாக்கு இருக்கா?
ஆ பாகு.
என் பாக்கு மறந்துட்டேன். உன்கிட்ட கொட்டைப்பாக்கு இருக்கு
ஓ கொட்டை பாகு. ஆ அதெல்லாம் இருக்குது.
கூட
எத்தனை வேணும்?
ஒண்ணு இருந்தா போதும்.
ஒன்றுலாம் தர முடியாது, ரெண்டு தரம் வச்சுக்கோ.
பின்ன சரி கூட.
இந்தா. சரி, நாளைக்கு வீட்டு பக்கம் வரேன்.
சரி பாக்கு.
என்ன என்ன வாங்கி வாங்க மாட்டியா?
ஆ நல்லா வாங்க.
ஆ காம்பு கருத்து போதே பார்த்து நிதானமாக இது சூதானமாக இருந்துக்கோ. அதெல்லாம் போடாத. சரி போகலாமா?
இந்த இந்த காம்பு வச்சுக்கோ. இருடா பாக்கு போட்டு வரேன். முதல்ல கொட்டை பாக்கு போட்டுடலாம்.
ஆ
என்னடா உன் கொட்டை இப்படி இருக்கு?
ஒழுங்கா சூடி போட்ட மூட்டா என்னத்துக்கு வச்சு வந்துட்டா?
கருமம்.
ஆ ஆ ஐயோ ஏன்?
அப்பா அம்மா கொட்டை பாக்காது, உன் கொட்டையும் தெரியல நீயும் தெரியல.
ஓ சரி போ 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 போ.
கருமம்.
மாமா மாமா.